நமோ ரமணா. 10th chapter பகவத்கீதையில் விபூதி யோகத்தில் கிருஷ்ணர் எங்கெங்கெல்லாம் நிறைஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு வர்றார். ஆதித்யர்களில் நான் விஷ்ணுவாகவும், ருத்ரர்களில் நான் சங்கரனாகவும், பாம்புகளில் நான் வாசுகியாகவும், குதிரைகளில் உச்சைஸ்ரவஸ் என்ற குதிரையாகவும், யானைகளில் ஐராவதமாகவும், மந்திரங்களில் நான் காயத்ரியாகவும், வேதங்களில் நான் சாமவேதமாகவும், அக்ஷரங்களில் நான் ஓம்காரமாகவும், கந்தர்வர்களில் நான் சித்திரரதனாகவும், மகரிஷிகளில் நான் பிருகுவாகவும், தேவரிஷிகளில் நான் நாரதனாகவும் இருக்கின்றேன். அதுக்கப்புறம் அப்படியே சொல்லிகிட்டே வர்றார் பெருமாள். அதில் சொல்கிறார், அகம் ஆத்மா குடாகேஷ சர்வபூதாசயஸ்திதா. நான் தான்ப்பா எல்லார் ஹிருதயத்திலையும் இருக்கேன், எல்லாரோட ஹிருதயத்திலையும். அகம் ஆதிஷ்ச மத்தியம் ச பூதானாமந்த ஏவ ச. நான் தான் வந்து எல்லாருக்கும் ஆதியாகவும் நடுவாகவும் இறுதியாகவும் இருக்கின்றேன் அப்படின்னு வந்து பகவான் சொல்கிறார். இதை தான் வந்து இந்த விபூதி யோகம் ஆரம்பிக்கும் பொழுதே அர்ஜுனன் கிருஷ்ணரோட பிரவாகமாக சொல்கிறான். பரம் பிரம்ம பரந்தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபம். நீங்கள் தான் ஆதிதேவர். ஆதிதேவோ மகாதேவோ தேவேஷோ தேவகுத்குருவோ விஷ்ணு சஹஸ்ரநாமம். அதே தான் இங்கேயும் சொல்கிறான். ஆதி புருஷராக இருக்கேல், சாஸ்வதமான ஆதிதேவன் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி தான் முதல்லயே வந்து நமஸ்காரம் பண்ணுறான். அதே தான் வந்து பெருமாளும் பின்னாடி சொல்கிறார். பூதபாவன பூதேஷ தேவதேவ ஜெகத்பதே, தேவதேவா அப்படின்னு கூப்பிடுறான். கூப்பிட்டு ஜெகத்பதே, இந்த ஜெகத்துக்கே நீ தான் வந்து பதி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த அற்புதமான விபூதி யோகமும் சரி, அதே மாதிரியே விஸ்வரூப தரிசனம் 11th சாப்டரும் சரி, டெய்லி நம்ம மனனம் பண்ண வேண்டியது. விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு ஈக்குவலாக ஒவ்வொரு ஸ்லோகமும் இங்கே முத்து முத்தாக அதே இங்கே கன்வே பண்ணியிருக்கு. நமோ ரமணா.